ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று துவாதசி இந்த தினத்தில் கார்த்திகை துவாதசி மகாத்மியம் கேட்பதாலும் பகவன் நாமம் சொல்வதாலும் மோக்ஷம் நிச்சயம் இதில் சந்தேகமே இல்லை நரகத்தில் உள்ளோர்க்கும் சொர்க்கம் இல்லை நேராக மோட்சம் கிட்டியதாம் நாளே வரி மந்திரம் தான் அதை நாம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் நான்கு மாதம் தியானத்தில் அழிந்திருக்கும் மகாவிஷ்ணுவை இந்த பிருந்தாவன துவாதசி நாளில் உத்திஷ்டோதிஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ என்று கூறி எழுப்புவதாக ஐதீகம் இன்றுதான் சாத்துர்மாசிய விரதமும் முடிகிறது தன்னை மணக்க விரும்பிய துளசியை மகாவிஷ்ணு மனமும் வந்து ஏற்றுக்கொண்ட தினம் இந்த பிருந்தாவன துவாதசி இந்த தினத்தில் துளசி மாதாவிற்கும் மகாவிஷ்ணுவின் வடிவமான சால கிராமத்திற்கும் திருமணம் நடத்தப்படுகிறது இது துளசி விவாகமாக கொண்டாடப்படுகிறது இந்த தினத்தில் துளசியின் நாமங்களை சொல்லி பலன் பெற்றிடுவோம் பிருந்தா பிருந்தாவணி பாவணி நந்தினி புஷ்பசாரா விஸ்வ பூஜிதா கிருஷ்ண ஜீவனி துளசி இந்த நன்னாளில் இந்த நாமங்களை சொல்ல வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் நன்மைகளும் கைகூடும் கார்த்திகை துவாதசி மகாத்மியம் கேட்டாலும் மோட்சம் நிச்சயம் அந்த மகாத்மியத்தை தெரிந்து கொள்ளலாம் நந்தி கிராமத்துல புஷ்கரன் ஒருவர் இல்ல ரெண்டு பேர் இருந்தா ஒருத்தர் புண்ணியாத்மா மற்றொருவர் பரம பாபி ஒரு சமயம் யம தர்மராஜா பாப்பியான புஷ்கரனோட ஜீவன் காலம் முடியறது அவனை போய் பிடிச்சு ஆயிடுச்சுன்னு வாங்கோ அப்படின்னு தன்னுடைய தூத்தர்கள்ட்ட சொல்றா ஒரே பேர் இருந்தா போஸ்ட் அதே பேர்ல உள்ள வேற ஒருத்தருக்கு தவறுதலாக போகும் இல்லையா அதே போல இங்க யம துவர்களை மிஸ்டேக் பண்ணிடுறா என்ன புண்ணிய புஷ்கரனை பிடிச்சி யமலோகத்துக்கு அழிச்சின் வந்துடுறா யம தர்மராஜருக்கு கோபம் வருது எல்லாம் ரொம்ப கடுமையா திட்டி தண்டிக்கிறார் வந்தது புண்ணிய புஷ்கரணன் உங்களை தவறுதலா அய்ச்சு வந்திருக்கா என்ன மன்னிச்சிருக்கோ தப்பு நடந்து போச்சு உங்களை அய்சன் வர சொல்லி ஆணை நான் இடல உங்களுக்கு இன்னும் ஜீவனம் உண்டு இன்னும் நெடுங்காலம் நீங்க தர்மங்களை பண்ணி அப்புறம் உங்களுக்கு சிவலோக பிராப்தி உண்டு இப்போ நீங்க திரும்பி போங்கோ புனர் கச்ச நீங்க திரும்பி போங்கோ தப்பா அயிசின் வந்துட்டா நீங்க என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு யம தர்மராஜர் சொல்ற அப்ப புண்ணிய புஷ்கரன் சொல்ற என்ன நீங்க அய்ச்சு வந்துட்டு நான் திரும்ப போறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரே ஒரு ஆசை எனக்கு என்னமோ நரகம் நரகம்னு சொல்லுவாளே அந்த நரகத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அதை மட்டும் நிறைவேற்றி வைக்கிறல்ல அப்படின்னு சொல்றாராமா புண்ணிய புஷ்கரன் ஆஹா பாத்துட்டு போங்கோல இவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்னு யமதர்மன் சொல்ல புண்ணிய புஷ்கரன் இந்த டூர்லாம் போவாளே அது மாதிரி போறாராமா நந்தி கிராமத்துல இருந்து யமலோகத்துக்கு ஐசன் வரப்பட்டு திரும்பி போலான்னு சொல்ற போது நரகத்தை பார்க்கணும்னு ஆசையில டூர் மாதிரி போறாரு அங்க ஒரே யமவாதனையா தனி ஒரே ஓலம் கூட்டம் கூட்டமா ரொம்ப துக்கமா பலவிதமான பாப்ப குழிகள் எவ்வளவோ இருக்கு நடுநடுங்கி போயிட்டார் இந்த புண்ணிய புஷ்கரன் என்னமோ ஒரு வேகத்துல கேட்டுட்டாரே தவிர அவரோ ரொம்ப சாது புண்ணியவான் ரொம்ப இறக்க சுபாவம் கொண்டவர் இல்லையா அவர் அவர்கள்லாம் பார்த்துட்டு கருணையோட சொல்றாராம் ஏன் நரக்கத்துல வந்திருக்கும் ஜீவன்களே முன்னாடி எல்லாம் எதையும் நினைச்சு பார்க்காம பாப்பத்தை தைரியமா பண்ணலே இப்ப ஆஹா கத்தினா என்ன பிரயோஜனம் இப்படி ஓலம் அவ்வளவு பாபத்தையும் அழிக்கக்கூடிய பகவன் நாமத்தை நீங்க ஒரு தடவையான சொல்லவும் இல்ல கேட்கவும் இல்லையே காசி காண்டத்துல பகவன் நாமம் சொல்லப்படுறது அதுல யமதர்மன் சொல்றார் கோவிந்தா முகுந்தா மாதவா ஹரே முராரி இல்லன்னா சம்போ சிவா சங்கரா இப்படி நாமங்களை யார் சொல்றாளோ அவர்களை விட்டுடுங்கோ அப்படின்னு எம சொல்றாளா குழந்தைகளுக்கு பகவன் நாமத்தை வைக்கிறா அத சொல்லி கூப்பிட்டா பகவன் நாமத்தை சொன்ன

பண்ணிக்கிறா ஏ புஷ்கரா கொஞ்ச நேரம் நீங்க சொன்னது எல்லாமே சத்தியம் நாங்க பாபம் பண்ணிட்டோம் இப்ப அனுபவிக்கிறோம் இருந்தாலும் கொஞ்ச நேரம் இருங்கோ உங்க இருந்து பட்டு அந்த வாயு காற்றானது மேல கொஞ்சம் கொஞ்சமா சுகமா இருக்கு எங்களுக்கு இந்த நரக்க வாதனையே தெரியல நீங்க பரம பாகவதர் உங்களை பார்த்த உடனே எங்களுக்கு மனசுல ஒரு நிம்மதி வருது எங்களோட கஷ்டமெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு கொஞ்ச நேரம் நீங்க இங்க இருங்கோலே உங்களால நாங்க கொஞ்ச நேரமான நிம்மதியா இருக்கோம் இல்லைன்னா இங்க யாருமே வரவும் மாட்டா அப்படின்னு சொல்லவுனே அவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு ஏன்னா அவர் கருணை உள்ளம் கொண்டவராச்சு இல்லையா அப்போ யமதர்மன் என்ன பார்த்தாச்சா சீக்கிரம் கிளம்புங்கோ இங்க என்ன பேச்சு அவள் எல்லாம் பண்ணதுக்கு தானே பலனை அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாராமா உடனே புஷ்கரன் சொல்றார் யமதர்மராஜரே உங்களுடைய கர்மாவை நீங்க சரியா பண்ணிட்டு அது சரிதான் இருந்தாலும் இவாளெல்லாம் நீங்க விட்டுருங்கோல இவர்தான் கருணை உள்ளம் கொண்டவராச்சே இவாள் எல்லாம் தயவு செய்து விட்டுருங்கோல இவா என்னை பார்த்து ரக்ஷியுங்கோ காப்பாத்துங்கோன்னு என்னை பார்த்து சொல்றாளே அப்படி

பாணி கோவிந்த தாமோதர மாதவேதி அப்படின்னு சொன்னாரோ இல்லையோ கோவிந்த கோவிந்த கோவிந்தானு ஏழு தடவை வருது இந்த கோவிந்த நாமம் அதை தவிர ஹரே முராரி கிருஷ்ணா ரதாங்க பாணி மாத வேதி தாமோதரான்ற நாமங்களும் கோவிந்த நாமத்தோட சேர்த்து அந்த நாமங்களும் வருது பகவான் நாமத்தை கேட்ட கேட்ட மாத்திரத்திலேயே அவளுக்கு விடுதலை கிடைச்சதுதான் அவள்னா ஸ்வர்க்கம் போகல மாற வைகுண்ட கதியே நேரடியா கிடைச்சிடுறது பகவன் நாமம் கிடைச்ச மாத்திரத்துல கேட்ட மாத்திரத்துல அவளுக்கு வைகுண்டகதி கிடைச்சிருக்கு எவ்வளவு சக்தி பகவான் நாமத்துக்கு அப்போ யம தர்மராஜனும் வியந்து போய் உம்முடைய கீர்த்தி இந்த பூலோகம் முழுக்க எல்லா லோகத்திலையும் பரவட்டும் இந்த விற்தாந்தம் எல்லோரும் கேட்கட்டும் அப்படி கேட்கிறப்போ அதோட சேர்த்து இந்த ஸ்லோகத்தையும் கேட்பாள் மந்திரத்தையும் இல்லையா கோவிந்த கோவிந்த ஹரே முராரி கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ண கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணி கோவிந்த தாமோதர மாதவி the அவள்லாம் வைகுண்டத்துக்கு நேர போய் சேர்ந்தாளாமா நரக்கத்துல பகவன் நாமத்தை புஷ்கரனும் யமதர்மராஜன்ட தெரிவிச்சுட்டார் அவரும் நாம மகிமைய உணர்ந்துட்டார் பிரத்யக்ஷமா அவர் கண்ணெதிரிலேயே ஹரிபாதத்தை போய் அடைஞ்சாலே அவர் பார்த்து தானே இருந்தார் நாம மகிமையினாலேயே இவ்வளவு பேருக்கு மோக்ஷத்தை கொடுத்தாரு அந்த புண்ணியமே அவருக்கு அவர் பூலோகத்துல வாழ்ந்து கடைசியில அவருக்கும் ஹரிபாதம் கிடைச்சது அதனாலதான் இதுக்கு நாம ஸ்மரண மந்திரம் நினைச்சின்றாலே போதுமாமா சொன்ன அத விட வசதி கேட்டா இன்னும் பலன் உண்டு இதுல நாமஸ்மரணம்னே சொல்லப்பட்டிருக்க ஹரிஸ்மிருதி பகவான் நாமத்தை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம் நினைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பகவான் சொல்ற மனசுல நினைப்பே இல்லாம ஏதோ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது அதனால இந்த துவாதசியில இருந்து இந்த மந்திரத்தை சொல்லி நாம பலன் பெற்றுடுவோம் கோவிந்த கோவிந்த ஹரி முராரி கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா கோவி गोविन्द गोविन्द रताङ्गपाणि गोविन्द दामोदर माधवीति गोविन्द गोविन्द हरिमुरारी गोविन्द गोविन्द मुकुन्द कृष्ण गोविन्द गोविन्द रताङ्गपाणि गोविन्द दामोदर माधवीति गोविन्द गोविन्द हरिमुरारी गोविन्द गोविन्द मुकुन्द कृष्ण गोविन्द गोविन्द रताङ्गपाणि गोविन्द दामोद माधवीती श्रीगुरुभ्यो नमः हरिः ओम्